Hello friends,
<laughs>
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு என்ன vlogனா ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
ஆமாங்க, கடந்த ரெண்டு வருஷத்தோட உழைப்பு அதுக்கு முதல் கூலி இப்போதான் கிடைச்சிருக்கு. அது என்ன கூலினா உங்களுக்கே தெரியும். இப்போ யூடியூப்ல இருந்து பேமெண்ட் வரணும்னா அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கு. அந்த நிறைய ப்ராசஸ்ல முதல் மெயினான விஷயம் வந்து ஒரு விஷயம் இருக்கு.
சரி கத்துக்கூட.
அது வந்து போஸ்ட்ல நம்ம வீடு தேடி வரோம். ஃபர்ஸ்ட் டைம் யூடியூப் சம்மந்தப்பட்டு ஒரு விஷயம் வந்து வீட்டை தேடி போஸ்ட்ல வந்திருக்கு. அந்த விஷயம் என்ன சொல்லணும் தான் என் ஒய்ஃப் ரொம்ப ஆவலா இருக்கா, அவளையே கேளுங்க.
ஃபைனலா ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு Google AdSense வந்துச்சு. அது எப்படி தெரியும்? உல்டாதான் தெரியும் போல இருக்கு.
அது எப்படியோ தெரியட்டும், வந்திருக்கு வந்திருக்கு வந்திருக்கு. நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன், ஆனா பரவாயில்ல.
ரெண்டே வருஷம் ஃப்ரெண்ட்ஸ் நான் சேனல்ல சேனல்லாம் எப்பவுமே ஓப்பன் பண்ணிட்டேன். வீடியோ போட்டா ரெண்டு வருஷம் தான் ஆகுது, ஒன்றரை வருஷம்.
தொடர்ந்து போட்டாங்க தொடர்ந்து போட்டாங்க. ரெண்டு குழந்தைய வீட்டில் வச்சுக்கிட்டு அந்த குழந்தைக்கு தேவையான விஷயங்களையும் பண்ணி கொடுத்துட்டு என்னையும் கவனிச்சுக்கிட்டு குழந்தையும் கவனிச்சுக்கிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு தான் வீடியோ போட்டாங்க. ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. அதே மாதிரி எங்கள் ஃபேமிலியில் நடக்கிற சில விஷயங்களை நாங்கள் ஷேர் பண்ணோம், அவ்வளோதானே தவிர இது வேற பெரிய விஷயம்.
அதுக்கே நிறைய பேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சப்போர்ட் பண்ணீங்க. ஏன் இல்லை, இன்னும் நிறைய பேசணும்.
நன்றி சொல்லு, நன்றி சொல்லு, thank you சொல்லு, thank you.
Thank you thank you. கண்டிப்பாங்க. எதனால சொல்கிறேன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சொல்லும் போதும் அதெல்லாம் யார் பாப்பா, நம்மளுக்கெல்லாம் யார் சப்போர்ட் பண்ணுவா அப்படி தான் நான் சொல்லிட்டு இருந்தேன்.
இரு பேசக்கூடாது.
ஆனால் பரவாயில்ல, நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இன்னும் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்க.
நிறைய சப்போர்ட் பண்ணுங்க.
இன்னும் வந்து அந்த அளவுக்கு எதுவும் பெருசாக ரீச் ஆகலை. இப்போதான் வந்து பின்னு வந்திருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கே நிறைய தெரியும், நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பணம் சேரணும், சேர்ந்ததுக்கப்புறம்
பணம் எல்லாம் ஒண்ணுமே வரல, இப்போதான் வந்து AdSense வந்திருக்கு.
பின்னு வந்திருக்கு. இப்போ இது இது எப்படின்னா ஒரு முதல் ஸ்டெப் மாதிரி.
ஆமா, இதெல்லாம் அப்ளை பண்ணாத அப்புறம் தான் நம்மளுக்கே வரும்.
இதுல இருந்து நம்ம வந்து அடுத்த அடுத்த ஸ்டெப்லாம் பண்ணி அதுக்கப்புறம் வந்தாதான் போக முடியும்.
பாப்பா பாருங்க எவ்வளவு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கேன்.
இங்க வா, இது பாருமா, இது பாரு, உட்காந்து பாரு, இது பாரு. பாப்பா வளர வளர ரொம்ப சுட்டி அதிகமா இருக்கு. ரொம்ப பண்ண ரொம்ப ரொம்ப டார்ச்சர்.
ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி ரொம்ப டார்ச்சர் கொடுக்கு. அதே தாண்டி நான் வீடியோ போட்டுட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய சப்போர்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு ஏதாவது டவுட்டு, ஏதாவது கொஸ்டின் எதுனாலும் கொஞ்சம் கேட்கணும்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க.
நிறைய பேர் சொன்னீங்க எதுக்கு நீங்க தமிழ்ல வீடியோ போட்டீங்கன்னா அப்படி கேட்டீங்க நிறைய பேர். நான் எனக்கு தமிழ் லாங்குவேஜ் ரொம்ப பிடிக்கும். நான் கத்து என்னது கத்துக்க தான் இந்த பேசுற நான் எனக்கு வரும் எப்படி நான் ட்ரை பண்ணிட்டே இருந்தேன்.
இவ்வளவும் பேசுறாங்க. நானும் வந்து ஆமா ஐயோ ஐயோ ஐயோ
அதுக்கு தான் நான் வீடியோ போட்ட உங்ககிட்ட நான் பேசிட்டே இருப்பேன், நான் கனெக்ட்ல இருப்பேன். அதுக்கு எனக்கு தமிழ் நல்லா வரும். அதுக்கு தான் நான் தமிழ் சேனல் ஓப்பன் பண்ணேன்.
வரப்போறான் என் பொண்ணு.
பாப்பா பாருங்க எப்படி பண்ணுது.
ஆஹ் இப்படி வா, கை வைக்க கூடாது, தள்ளி விட்டுற.
இப்படி வாமா, இங்கே வந்து காட்டு, வா மூஞ்சி காட்டு, இங்கே பாரு, இப்படி வா, இப்படி வந்து காட்டு, எப்படி எப்படி முழிக்கிறா பாருங்க, அங்க இருந்து இங்கே வா, ஆ காட்டு, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க சொல்லு, காட்டு,
அது காட்டுமா, அது காட்டு. அம்மாக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்க.
இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க. எங்க ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு எப்படி சொல்றது,
இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் நீங்க சப்போர்ட் பண்ணாதான் நம்மளுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல் ஆகும். ஏன்னா என் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்யறாங்க உங்களுக்கு தெரியும். மறுபடியும் சொல்றேன், அவங்கள டிரைவர் தான், டிரைவிங் வேலை செய்வாங்க.
ஆமா
எவ்வளவு கஷ்டம்
வாடகை கொடுக்கணும், ரெண்டு குழந்தைய படிக்க வைக்கணும். சரி, இதனால வர இன்கம்ல பெருசா நம்மளுக்கு எதுவும் இல்லைனாலும் ஏதோ ஒரு சின்ன விஷயம் ஒரு ஃபேமிலியை ரன் பண்றதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
அது அதெல்லாம் தெரியும்.
அதை தவிர வேற அதே சமயம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
அது கொஞ்சம் ஹெல்ப் ஆகும். அதுக்கு நீ
என்ன அன்றாடம் எங்களுக்கு வேற பெருசாக நம்மளுக்கு எதுவும் இல்லைனா கூட இந்த ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்பு தான் அது. இப்போ எல்லாருமே வந்து யூடியூப்ன்றது ஆரம்பிக்கிறது ஓப்பனாக சொல்லணும்னா ஏதோ ஒரு விதமான இன்கம் வர்றதுனால தான் மட்டுமே தவிர யாரும் அது டைம் பாஸாவோ பொழுதுபோக்காவோ யாரும் பண்ணுறதில்ல. ஆனால் எங்களுக்கு வந்து மெயினாக வந்து ஒய்ஃப் வீட்டில் இருக்கிறதுனால, அது தனியாக இருக்கிறதுனால போர் அடிக்கும், குழந்தைங்க பார்த்துட்டு மீதி நேரம் சும்மா இருக்கிறதுனால யூடியூப் பண்ணுறேன்னா சரி நானும் ஓகேன்ட்டு அதுக்கப்புறம் சொன்னேன். என்னால் ரெகுலராக இது பண்ண முடியாது. ஏன்னா என்னோடய ஒர்க் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டில் வண்டி ஓட்ட போவேன், டேலேயும் போவேன், சம்டைம்ஸ் எப்போ போவேன் எப்போ வருவேன்னு தெரியாது. அதனால் டயர்டாக இருக்கும். அதனால் நான் மோஸ்ட்லி வீடியோவில் அவ்வளோ வரமாட்டேன்.
அப்புறமா என்னன்னா இங்க அத்தை மாமா இருக்க மாட்டாங்கன்னா அதுக்கு என்ன தமிழ் யார்கிட்ட கத்துப்பேன், யாருக்கிட்ட பேசுவேன், அவங்கள தான் வேலைக்கு போயிடுவாங்க. தம்பி எல்லாம் எவ்வளவு சின்ன பசங்க, அவங்கள எவ்வளவு தமிழ் எல்லாம் தெரியாது. அதுக்கு சரி நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஓபன் பண்ணனா அது இதுல நம்ம சொல்லிட்டே இருக்கலாம், ஏதாவது பேசல, அப்போதான் நம்மளுக்கு வரும் அது தமிழ் நல்லா.
ஏதோ தப்போ கரெக்டாக பேசலாம், பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு மாதிரி. ஆனால் ஆனால் கமெண்ட் பண்ணுறதே வந்து எல்லாருமே அதான் சொல்லுவாங்க, பரவாயில்ல தமிழ் ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, தமிழ் மாதிரியே பேசுகிறாங்க, தமிழ்காரங்க கூட இப்படி பேச மாட்டாங்க, அவ்வளோ நல்லா பேசுகிறாங்க அப்படின்வாங்க.
ஆனா நிறைய பேர் கூட கமெண்ட் பண்ணாங்க.
அது என்னமோ அவளுக்கு ஸ்டார்டிங்லேருந்து அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, யாரும் கற்றுலாம் கொடுக்கல, அப்படியே பேசி பேசி தான் கற்றுக்கிட்டா. அந்த மாதிரி பேசி
யாருமே இங்க இல்ல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அவரே தான் வேலைக்கு போவாங்க, ரெண்டு குழந்தை வச்சு நான் இருப்பேன். நான் வெளியே யாருக்கிட்ட பேச மாட்டேன் ரொம்ப, யாரும் இங்க இங்கே பேசுவாங்க இங்க. அதுக்கேதான் சரி நம்ம யூடியூப்ல அது என்னன்னு ஒரு காய்கறிக்கு கூட நம்ம எனக்கு தெரியலன்னா அது இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ்ல என்ன சொல்லுவாங்க அப்புறமா தான் நான் உங்ககிட்ட சொல்லுவேன். அப்படி அப்படியே பழகிச்சு. அப்புறம் கத்து கத்துட்டா கொஞ்சம் கொஞ்சம். இப்போ நைன்டி பர்சன்ட் கத்து கத்து தெரியுது.
நைன்டி பர்சன்டேஜ் ஆ ஓகே சொல்லலாம். படிக்க கூட ஓரளவுக்கு படிப்பாங்க. அது ஒரு நாள் வீடியோ போடுறோம் பாருங்கள் எப்படின்னு படிக்கிறாங்க தமிழ் எந்த அளவுன்னு.
ஆமா,
எனக்கு என்னென்னா பெரிய ஆச்சரியமாக இருக்கும்னா, இங்கேயே எவ்வளோ பேர் பிறந்து வந்துட்டு கூட தமிழ் மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. யாரும் தமிழ் பேசுறதுனாலே ஒரு அவங்க இது பண்ண மாட்டாங்க.
அவங்க லாங்குவேஜுக்கு அவங்களே ஃபோக்கஸ் கொடுப்பாங்கன்னா
இப்போ பாப்பா கிட்ட கூட பார்த்தீங்கன்னா தமிழில் தான் பேசுகிறோம் ஃபுல்லாக. ஏன்னா ஹிந்தி அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், அது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா நானாக இப்போ தான் கற்றுக்கினேன், எனக்கே இவ்வளோ பேச வருதுன்னா பாப்பாலாம் வீட்டில் இருந்தாங்கன்னா ஈஸியாக பேசிடுவாங்க. அதனால் அது லாங்குவேஜ் கற்றுக்கிறதுன்றது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் தமிழ் பேசுகிறதுன்றது வேறு ஸ்டேட்லேருந்து வந்து பேசுகிறாங்கன்னா பெரிய விஷயம்.
நீங்க தான் இங்க நிறைய சென்னையில எத்தனை பேர் இருக்காங்க, வெளியூர்ல இருந்தே வந்து தான் இருக்காங்க. அவங்களே அவங்க லாங்குவேஜுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. தமிழ் எல்லாம் இங்க பக்கத்துல கூட இருக்காங்க. அவங்களே இங்கிலீஷ் காய்கறி வாங்குவாங்கன்னா இங்கிலீஷ்ல தான் பேசி வாங்குவாங்க. அப்படி அப்படின்னா இங்க ஹிந்தி என்ன பிரயோஜனம்? நம்ம தமிழ் தான் இங்க இருக்கோம்னா தமிழ் தான் கத்துக்கணும். தமிழ் எப்படி அந்த எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. அதுதான் அதுக்கு தான் நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கே நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்ணீங்க, நிறைய கமெண்ட் போட்டீங்க, நல்லா தான் பேசுறீங்க, நல்லா ப்ளாக் அப்படியே இப்படி சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதே மாதிரி வர ஃப்யூச்சர்லேயும் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாங்கள் ஷேர் பண்ணுறோம். வேறு ஒன்றும் பெருசாக இல்லைனாலும் நாங்கள் எதெல்லாம் லைஃப்பில் வச்சு சந்தோஷப்பட்டுக்கிறோமோ அந்த விஷயங்கள்லாம் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணி சந்தோஷமாக இருங்க. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறது தான் எங்கள் ஆசை. அதே மாதிரி நாங்களும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உங்களோட உதவியும் கொஞ்சம் தேவைப்படுது. அதனால் வர இனி வர வீடியோலாம் கொஞ்சம் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் வீடியோ பாருங்கள். ஏதோ பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ ஜஸ்ட்டு என்ன தான் சொல்ல வரோன்ட்டு உள்ளே வந்து பாருங்கள். அவங்க பண்ணுற எஃபோர்ட்டுக்காவது கொஞ்சம் இது பண்ணுங்கள். ஒரு வேறு ஸ்டேட்லேருந்து வந்து தமிழ்நாட்டில் இது பண்ணுறாங்க,
ஆமா, பார்த்தா வியூஸ் எல்லாம் போனா ஃப்ரெண்ட்ஸ், வியூஸ் எல்லாம் போனா எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். ஆமா, நான் வீடியோ போட நிறைய பேர் எனக்கு வீடியோ பாக்குறாங்க, எனக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க, அது இது வரும்னா அதுக்கு தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சோம். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, சக்ஸஸ்க்கான ஸ்டெப்பு வந்திருக்கு. இதுக்கப்புறம் நாங்கள் பல சக்ஸஸ்க்கான ஸ்டெப்புக்கு நாங்கள் போகணும். அதுக்கு உங்களோட ஹெல்ப் கண்டிப்பாக வேணும்.
ஹெல்ப் வேணும், கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுங்க.
கண்டிப்பாக சேனல் பாருங்கள், ரெகுலராக சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் எங்களுக்கு வந்து கொஸ்டின் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இதுக்கப்புறம் வர வீடியோவை நீங்கள் ரெகுலராக பார்த்துட்ருங்க. இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு என்னன்றது பார்க்கலாம். கூடிய விரைவில் பேமெண்ட் வாங்கிட்டோன்ட்டு ஏதாவது வந்தால் நல்லா
பேமெண்ட் வந்துச்சுன்னா கூட நான் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பாக ஃபஸ்ட்டு சொல்லுவோம். இதுவே இப்போ தான் வந்தது, உங்களுக்கு டேட்டு தான் தெரியல பாருங்கள். இப்போ டூ டேஸ் முன்னாடி தான் வந்தது.
ஆமா,
சரி, இன்றைக்கி தான் நான் வீட்டில் இருந்தேன். சரி ரெண்டு பேர் சேர்ந்து போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் வந்து பேசுகிறோம்.
கொஞ்சம் பாப்பா டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், சவுண்ட்ல பாப்பா கத்திட்டே இருப்போம், அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
ஆமாம், குழந்தை.
இந்த vlog அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நினைக்கிறேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னா like then subscribe guys. Bye.
ஆ.